Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான இந்த ஸ்டெப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கொலு நெருங்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கான என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, ஃபோல்டபுள், நான் ஃபோல்டபுள் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு ஸ்டெப்ஸில் மட்டுமே. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம
இப்போ வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகருமே இருக்கிற ஒரு சூப்பரான மினி தியா ஸ்டெப் ஸ்டாண்ட்ஸ் தான். ஸோ ஆறுபடை முருகருமே இதில் வந்துருவார். ஸோ இது செட்டாக கொடுக்குறோம். செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே சேர்த்து அறநூறுபா தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறதுமே முருகர் ரிலேட்டடாக தான் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் விளக்கேற்றுற ஸ்டாண்டுமே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓம் போட்டு நல்ல ஒரு சூப்பரான இதில் ரெடி பண்ணியிருக்கோம். இதோடைய விலை எழுநூறுபா. ரொம்ப அழகாக ஓம் போட்டு கொடுத்துட்ருக்கோம். பின்னாடி ஹேங்கிங்கோட வந்துடும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரே. இது முக்கால்வாசி ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எம்ஓக்யூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பீசஸ் எடுக்கணும். ஈச் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ பிச்வை கலெக்ஷனில் ஒரு சூப்பரான ட்ரே தான் இது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குபேர படிக்கட் தான். இந்த குபேர படிக்கட் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பட் ஆனால் த்ரீ ஸ்டெப்பில் ஷேர் பண்ணியிருப்பேன், ரைட்டா? ஸோ த்ரீ ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெடி பண்ணியிருப்போம். ஸோ த்ரீ ஸ்டெப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சைஸ் ரெண்டு சைஸ் கிட்ட கொடுத்துருப்போம், eight inches and ten இன்ச்சஸ்ன்ட்டு. But ஆனால் இப்போ நான் ஃபைவ் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபைவ் ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா thousand two hundred rupees. So ஃபுல்லாகவுமே பைன் வுட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்றது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இது பெயிண்ட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரை புக் பண்ணிக்கோ. இதோடைய விலை ஆயிரத்தி இரநூறுபா. இப்போ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம். இந்த சிம்மாசனம் பார்த்திங்கன்னா நிறைய சைஸஸில் நான் போட்டிருப்பேன். ஸோ இப்போ நான் காமிக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டென் இன்ச்சஸில் ரொம்ப அகலமாக சூப்பராக இருக்கிற ஒரு சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனத்துடைய விலை பார்த்திங்கன்னா அறநூறுபா தான். பட் ஆனால் இது கொஞ்சம் வெயிட்டு தான். ஸோ இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ நல்லா ஒரு சாமி மனை மாதிரியே சொல்லலாம் பெருசாக. ஸோ இதோடைய விலை அறநூறுபா. பைன்வுட்லேயே ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான த்ரீ ஸ்டெப்ஸு. ஸோ இந்த த்ரீ ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ க்ளோஸ்டு, ஸோ டிஃபால்ட்டாக நம்ம கிட்ட நார்மல் க்ளோஸ்டுலேயே கொண்டாந்துருக்கோம் வித் ஆர்ச் டிசைனோட. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய அகலம் பத்து இன்ச்சு. ஸோ இந்த பொம்மை வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணியே எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ இது க்ளோஸ் பண்ணாம ஃபோல்டபுள்ல பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபோல்டபுள்ல தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து நார்மல். ஸோ நார்மல்லையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய விலையும் தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டிசைனு. ஸோ இது வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. அண்ட் சைட்ல எப்படி இருக்குன்றதையும் நான் காமிக்கிறேன். ஸோ சைடில் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இதோடைய திக்னஸ் வந்து எயிட் எம்எம் திக்னஸ். ஸோ எவ்வளோ வெயிட் வச்சாலுமே நல்லா தாங்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க.
சூப்பரான தசாவதார செட்டு.
இந்த தசாவதார செட்டில் எல்லா அவதாரமுமே வந்துடும், வித் ஸ்டெப்போடையே வந்துடும். ஸோ ஒரு சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதோடைய விலை ஸ்டெப்பு எல்லாம் சேர்த்து தௌசண்ட் ருபீஸுக்கு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் அஷ்டலக்ஷ்மி செட்டுமே இருக்குது. ஸோ இதே படிக்கட்டில் அஷ்டலக்ஷ்மியும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் அப்படியே செட்டாகவே வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். அந்த அஷ்டலக்ஷ்மி ப்ளஸ் ஸ்டெப்ஸோடவே வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பர்.
லோட்டஸு. ஸோ இந்த லோட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறையா இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்கு இப்போது. ஸோ இந்த ஆஃபர் டைமில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நார்மல் டைமில் ப்ரைஸ் அதிகம். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. டபுள் கலர் காம்பினேஷனில் ஸோ டபுள் கலரில் வந்துட்டு கொண்டாந்துருக்கோம். ஸோ இந்த டபுள் கலர் கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். மீதி எல்லா எல்லா லோட்டஸுமே நம்மக்கிட்ட வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ ரொம்பவே அழகாக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஃபெஸ்டிவல் சீசன் ஆஃபர் முடியறதுக்குள்ளே புக் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மல் டேஸில் இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ வந்து ஃபெஸ்டிவல்ன்றதுனால இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கே கொடுக்குறோம். எல்லோ லோட்டஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ஸோ இதோடைய விலையுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஃபுல் கலர் எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் ஆஃபர்ன்றதுனால. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒயிட் கலர் லோட்டஸு. ஸோ இந்த ஒயிட் லோட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ வேணுன்றவங்க, ஏன்னா சரஸ்வதி பூஜை எல்லாம் வருது, ஸோ அதுக்காக வேணும் அப்படின்றவங்க எல்லாமே இந்த ஒயிட் கலர் லோட்டஸ் தான் புக் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒயிட் கலர் லோட்டஸ்மே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஸ்மேண்டல் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு அழகான படிக்கட் தான். கார்னர் படிக்கட்டு, கார்னர் ஸ்டெப்ஸ்னு சொல்லலாம். இந்த கார்னர் ஸ்டெப்ஸுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா five hundred thousand four hundred rupees தான். ஸோ ரொம்ப அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே, பூஜை முடிஞ்ச உடனே நம்ம அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான காம்பேக்டான ஒரு ஸ்டெப்ஸ் தான். ஸோ இதோடைய விலை தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. Paint பண்ணி கலரோடய கொடுத்துருவோம்.
அடுத்து பார்க்கறது நீமோட்ல பண்ண.
வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.